எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிற ஸ்வீட் ரெசிபி பார்த்தீங்கன்னா hayagriva மட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக யுகாதிக்கு நாங்கள்லாம் வந்து பார்த்தா அவசியம் போலி பண்ணுவோம். தமிழ் வருஷப்போ கூட எல்லாருமே போலி பண்ணுவாங்க. அந்த போலி செய்ய முடியலை, டைம் இல்லை, இல்லை எங்களுக்கு சரியாக வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த hayagriva மட்டி தாராளமாக செய்யலாம். அவ்வளோ ரிச்சாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூஜை நாட்கள், பண்டிகை நாட்கள், உங்கள் வீட்டில் நடக்கிற விசேஷ நாட்களில் அவசியம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த hayagriva மட்டி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. hayagriva ஸ்வீட் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம போலிக்கு எப்படி கடலைப்பருப்பு வச்சு பூரணம் தயாரிப்போமோ அதே மாதிரி கடலைப்பருப்பு வச்சு தான் செய்ய போகிறோம். ஒரு கப்பு கடலைப்பருப்பை நல்லா 2 முறை அலம்பிட்டு இதுக்கு 1.5 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். எந்த கப்பால் நீங்கள் பருப்பு எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் 1.5 கப்பு தண்ணி டைரெக்டாக ப்ரெஷர் பேனில் வேக வைக்கலாம். நீங்கள் பாத்திரத்துக்குள்ளேயும் தாராளமாக வேக வைக்கலாம். இப்போ நான் சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு 4 விசில் வேக வைக்கிறேன். இப்போ அந்த வேக வச்ச பருப்பை திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். பேனில் திறந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தண்ணியும் சுண்டி இருக்குது. அதே சமயத்தில் பருப்பு அப்படி மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மாவு பதத்துக்கு வந்திருக்கு. எனக்கு அடி பிடிக்காமல் வெந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா இன்னொரு 1/4 கப்பு கூட தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்தோம்னா 2 கப்பு வெல்லம். அந்த வெல்லத்துலேயே பாருங்கள் 2 விதமாக இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா பாகு வெல்லம்னு சொல்லுவாங்க, கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒயிட் கலரில் வெல்லமும் கிடைக்கிது. எனக்கு பாகு வெல்லம் எடுத்துன்னு இருக்கேன். 2 கப்பு பொடிச்சு வச்சுட்டு இருக்கேன். ட்ரை கோகனட், அதாவது கொப்பரை, அதை தான் நம்ம முக்கியமாக போடுவோம். கொப்பரை இல்லை அப்படிங்கிறவங்க நல்லா விளைஞ்ச தேங்காயை அப்படியே ஓடோட கீத்து கீத்தாக நறுக்கி துருவி வச்சுக்கோங்க. கேரட் துருவலில் துருவி வச்சுக்கோங்க. இப்போ நான் கொப்பரையவே நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கசகசா. கசகசா கிடைக்காத நாடுகளில் இருக்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். எந்த கப்பால் நம்ம பருப்பு அளந்தோமோ அந்த கப்பால் 1/2 கப்பு நெய், நட்ஸ் பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த வெந்துன்னு இருக்க பருப்பை கொஞ்சம் நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப குழசலாக மசிக்கணும்னு கிடையாது. ஜஸ்ட் அந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் அப்படி 1-2 மசிச்சிருக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி மசிச்சதுக்கப்புறம் நான் இந்த பாகு வெல்லத்தை பொடிச்சதை அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அடியில் மண்ணெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப குறைச்சலாக தண்ணி, இப்போ 2 கப்பு வெல்லத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நானுமே பாருங்கள் டைரெக்டாக போட்டிருந்தாலும் ரொம்ப ட்ரையாக இருக்குது. அந்த வேக வச்ச பருப்பில் கொஞ்சம் கூட கீழே தண்ணி இல்லாததுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா உங்களுக்கு வெல்லம் கரைஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகும் கடலை பருப்போட. அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த 1 டேபிள் ஸ்பூன் கசகசாவை நிறம் மாறாமல் வறுத்துக்கணும். நிறம் மாறக்கூடாது. சட சடன்னு ஒரு பொரியறப்பயே நம்ம அடுப்பை நிறுத்திட்டு இந்த மாதிரி வெல்லமும் கடலைப்பருப்பும் கொதிச்சுட்டு இருக்கிறதோடு சேர்த்து இந்த வறுத்த கசகசாவும் சேர்த்துடணும். நல்லா கொதிக்க கொதிக்க உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். அந்த வெல்லத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகும் இந்த கசகசா.
கடைசியில் நிறைய பேர் சேர்ப்பாங்க. கடைசியில் சேர்க்காம இந்த மாதிரி வெல்லத்தோடு கொதிக்கிறப்பயே சேர்த்துடணும். எடுத்து வச்ச நெய்யில் பாதி அளவு நெய்யை எடுத்துட்டு நல்லா அந்த முந்திரி பாதாம்லாம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக திராட்சையும் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் கொப்பரை துருவலை சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நம்ம அந்த கடலை பருப்போடு சேர்க்குறப்ப சட்டுன்னு திக்னஸ் கொடுக்கும். சாப்பிட்றப்ப நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். வயசானவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் இதை கொஞ்சம் மிக்சியில் அந்த கொப்பரை தேங்காவை பொடிச்சிட்டு கூட சேர்க்கலாம். இப்போ நெய்யில் வறுத்த அந்த நட்ஸு தேங்காய் எல்லாத்தையுமே இந்த கொதிச்சுன்னு இருக்கிற கடலை பருப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கரெக்டாக சிம் ஃப்ளேமில் வச்சா 5 நிமிஷத்தில் இந்த வறுத்த பொருட்களும், அதாவது இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா வெல்லத்தை அப்சர்வ் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். பாதாம், முந்திரி எல்லாமே, தேங்காய் பார்த்திங்கன்னா அந்த வெல்லத்தை நல்லா இழுத்துன்னு இருக்கும், திக்னஸும் கொடுத்துரும். நம்ம தேங்காய் சாப்பிட்றப்ப அப்படியே அது வந்து ஸ்வீட் இல்லாமலாம் இருக்காது. அதனால் நம்ம சாதாரணமாக மற்ற ஸ்வீட்ஸ்லாம் செய்கிறப்ப கடைசியில் நம்ம நட்ஸை பொரித்து போடுற மாதிரி போடக்கூடாது. hayagriva மட்டி செய்கிறப்ப எல்லாத்தையுமே கொதிச்சுன்னு இருக்கிறப்பே போட்டுடணும். இப்போ பாருங்கள், கடைசியாக அடுப்பு நிறுத்தத்துக்கு முன்னாடி 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஜாதிக்காய் கொஞ்சமாக ஒரு பிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், துருவி சேர்த்துருங்க. நல்ல வாசனையாக இருக்கும். மத்வ சித்தாந்தத்தை ஆச்சாரிய சுவாமிகளில் வாதிராஜர் தினமுமே இந்த hayagrivaன்ற ஸ்வீட்டை எடுத்து செஞ்சுட்டு தலைமையில் வச்சுண்டு தியானம் பண்ணுவார். மகாவிஷ்ணு குதிரை ரூபத்தில் வந்து இந்த ஸ்வீட்டை தினமும் சாப்பிட்றதா ஐதீகம். கடைசியாக பாக்கி வச்சுருக்கிற நெய்யை சேர்த்துட்டேன். அடுப்பை நிறுத்தி ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு திக்காகாமல் வெல்லம் தனியாக கரைஞ்சி தனியாக இருந்தால் திரும்பவும் அடுப்பை பற்ற வச்சு ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் நீங்கள் சூடு பண்ணிங்கன்னா நல்லா இறுகி கொடுத்துரும். ஒரு சக்கரை பொங்கல் கேசரி மாதிரி இது இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்வீட் செஞ்சு பார்க்காம இருந்தால் பார்த்த உடனே செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு விசேஷ நாட்கள், பூஜை நாட்களில் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செய்யறதும் ரொம்ப சுலபம். சமைச்சுன்னு இருக்கப்பே ஒரு பக்கம் நீங்கள் கடலைப்பருப்பை வேக வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நிமிஷமாக ஆகிடும் இந்த ஸ்வீட்டு. அவசியம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.